ஏன்னா சினிமாவில் இவங்க அவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஃபுட்பாலில் அவருக்கு மெஸ்ஸி, நெய்மார் எவ்வளோ பேர் இருக்காங்க. கிரிக்கெட்னா தோனி மட்டும் தான்.
எல்லாமே லாஸ்ட்னா அவங்க ஏஜ் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
ரொம்ப வருத்தத்துக்குரியதான் ப்ரோ.
ப்ரோ இப்போ 90ஸ்லேருந்து இருக்கவங்க எல்லாருக்குமே வந்துட்டு
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் 100 பேரில் கேட்டால் 99 பேர் தோனிக்காக தான் கிரிக்கெட் பார்க்குறாங்க. நீங்களே கிரிக்கெட் தோனிக்காக தான் பார்ப்பீங்க.
இப்போ ஃபுல்லாக எல்லாம் ஃபோன் அடிக்ட் ஆகிட்டாங்களா, ஃபோன் PS5 அது இதுன்னு ஒரு கேமிங் வேர்ல்ட்லேயே இருக்காங்க.
காலம்ன்ற ஒன்று இருக்குல்ல, முடிவுன்னு ஒன்று இருக்குல்ல.
தலையோட படமோ தளபதியோட படமோ ரிலீஸ் ஆகுதுன்னா அதுதான் ஒரு செலிப்ரேஷன்.
இந்த தீபாவளிக்கே விஜய் படம் அஜித் படம் வரலன்னு எவ்வளோ மிஸ் பண்ணோம் ப்ரோ.
எல்லாமே இப்போ ஆன்லைன் ஆகி போச்சு பிரதர்.
2026 எல்லாத்துக்குமே ஒரு பெரிய மாற்றமாக தான் ப்ரோ இருக்கும்.
அந்தந்த ஜென்ரேஷனில் அந்தந்த மாறிட்டே இருக்கும்.
சினிமா வைஸ் பார்த்தா விஜய் மிஸ் பண்ணுறோம்.
போனால் விஜய் அரசியல் வந்துட்டாரு, அஜித் ரேஸ் போயிட்டாரு, அடுத்து புதுசாக வரனா திவாகர் தான் வருவாப்புல.
2026 அதாவது தேர்தல் அடுத்து யார் என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
மூவி செலிப்ரேஷன்ன்றது இதோட முடிஞ்சிரும் அப்படின்னு தான் தோணுது.
கிரிக்கெட் இன்னைக்கு இந்தியான்றது ஒரு ப்ரைட்னா அது தோனி தான்.
ஒரு கட்டன் வந்துச்சுன்னா அடுத்த இதுக்கு மூவ் ஆகி தான் ஆகணும்.
பந்தயம்னா அவர் தான் பந்தயம்.
இவங்க தான் அவங்க தான் குறிப்பிட்ட மாதிரி இந்த ஜென்ரேஷன் இருக்காதுன்னு தோணுது.
இப்போ நடக்கிற பாலிடிக்ஸ் கூட யாருக்கும் எந்த குழந்தைங்க தெரியாது.
இந்த ஹீரோ இருக்காரு அந்த ஹீரோ இருக்கான்றதுக்கெல்லாம் இனிமேல் படம் ஓடாது.
ஜென்ரேஷன் ஆஃப் தமிழ் சினிமானா தனுஷ், எஸ்டிஆர்.
2026 எல்லாமே the last லாஸ்ட்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா Dhoni last IPL, Ronaldo last champion ட்ராஃபின்னு சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் லாஸ்ட் மூவி வரப்போகுது. ஒரு தோனா ஒரு கேப்டன்சினா என்ன, ரொனால்டோனா ஒரு ஹார்ட் ஒர்க்னா என்ன, விஜய்னா ஒரு கருத்துனா என்ன பார்த்து வளர்ந்துருப்பீங்க. இப்போ எல்லாத்தையும் எவ்வளோ மிஸ் பண்ண போறீங்க நீங்கள்?
ரொம்ப ப்ரோ, அதுவும் தோனி தான். அவங்க ரெண்டு பேர் கூட எனக்கு அவ்வளோ இது இல்லை. ஏன்னா சினிமாவில் இவங்க அவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஃபுட்பாலில் அவருக்கு மெஸ்ஸி, நெய்மார் எவ்வளோ பேர் இருக்காங்க. கிரிக்கெட்னா தோனி மட்டும் தான். தோனிக்காக தான் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் 100 பேரில் கேட்டால் 99 பேர் தோனிக்காக தான் கிரிக்கெட் பார்க்குறாங்க. நீங்களே கிரிக்கெட் தோனிக்காக தான் பார்ப்பீங்க. அவர் போகிறது மட்டும் தான் மிஸ் ஆகுது. ரெண்டாவது ஜடேஜா கடைசியாக தூக்கிட்டது ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா 2019க்கு அப்புறம் தான் பாலிடிக்ஸ்ன்றது கிரிக்கெட்டுக்குள்ளே வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்துச்சு, இவ்வளோ ஓப்பனாக இருந்ததில்லை. உள்ளுக்குள்ளே இருக்கும் ஓகே, இவ்வளோ ஓப்பனாக இருந்தது. ரொம்ப ஓப்பனாக பண்ணுறாங்க, நம்மளுக்கு தேடுற மாதிரி பண்ணுறாங்க. அதனால் நிறைய மிஸ் பண்ணுறோம். தோனி மிஸ்
எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்கன்னா தோனி இன்டர்நேஷனல் கேப்டன்சியும் தெரியும். 2007 நீ எவ்வளோ கூட நான் போய் ஜெயிச்சுக்கலாம், நான் கேட்ட டீம் தான் அவ்வளோ ஒத்த காரணம் கூட்டு போனாங்க.
ஆமாம், கரெக்டாக ப்ரோ.
பட் இப்போ எவ்வளோ பாலிடிக்ஸ் ஆச்சு
இப்போ எதுவுமே பண்ண முடியாத நிலைமைக்கு பண்ணிட்டாங்க ப்ரோ. தோனிக்கே அவரே வந்து போகணும்னு நினைக்கிறனால இவங்களே அமிச்சிடுற மாதிரி பண்ணுறாங்க. ஏன்னா கிரிக்கெட் இன்னைக்கு இந்தியான்றது ஒரு ப்ரைட்னா அது தோனி தான். அவரோட ப்ரைட்னா தோனி தான். ஏன்னா அவர் பார்க்காதது கிடையாது, நம்ம பார்க்காத கிடையாது. தோனியால் நம்ம பார்க்காத கப்புன்றது இல்லை. இந்தியா பெருமையை அவர் தான் சேர்த்து கொடுத்தாரு. அவரை வந்து இப்படி சென்னைக்காக நான் உயிரை கொடுத்தலாம் அந்த மனுஷன் இத்தனை வருஷம் அஞ்சு கப்புன்றது சும்மா கிடையாது. அதே மாதிரி எப்படி சொல்கிறது, எல்லாமே அவர் இருக்க வரைக்கும் தான் இருந்துச்சு. இந்தியாவுக்குனா தோனி, சென்னைனா தோனி, இப்படி இருந்துச்சு. இப்போ போயிட்டு எடுத்துட்டோம், இந்த வருஷம் தான் கடைசின்னும் போது கஷ்டம் தான். ஏன்னா அவர் விளாண்டா அவர் விளையாட கூட வேணாம் ப்ரோ. மேலே உட்காந்து கேப்டன் பண்ணாலே போதும். நாங்கள் மேட்ச் பார்க்க நாங்கள் ரெடி. இப்போ இவங்க எப்படின்னா இப்போ இருக்கவங்களாம் இந்த கப் நம்ம ஜெயிச்சே ஆகணும், ஐபிஎல் கப் அதுக்காக விளாட்றாங்க. அவர் அந்த டேக்காக விளையாடுவார், அந்த டே விளாண்டா போதும். அதே மாதிரி இப்போ இருக்கவங்களாம் வந்து நான் ஸ்கோரில் அதிகமாக இருக்கணும், போர்டில் நம்பர் 1 இருக்கணும், எல்லாத்தையும் நம்ம நம்பர் 1 இருக்கணும். அவர் அப்படி கிடையாது. எனக்கு நான் 7th down ஆடுறேன், 6th down ஆடுறேன், நீங்கள் ஆடுங்க விளாடுங்க, ரன்னு முக்கியம், டீம் ரன் முக்கியம், தனி ரன் முக்கியம். அவர் இனிமேல் செஞ்சுரிக்காக ஆனது கிடையாது, டீமுக்காக ஆடுவார். அதுதான் தோணும்.
பட் இப்போ 2K கிட்ஸ்லாம் வச்சு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுக்காக தான் ப்ரோ. இவங்களுக்குலாம் ஒன்றுமே தெரியாது ப்ரோ. அவர் சொல்லுவார்ல ஒரு அண்ணன், இவங்களாம் ஒன்றுமே தெரியாத ஒரு அண்ணன் சென்னையில் அவர் பேசுவார் ஒருத்தர், அந்த மாதிரி தான் ப்ரோ. இவருக்குலாம் தெரியாது இருக்குது. தோனினா விராட் கோலி அவர் உண்மையாக நல்ல பெஸ்ட் பிளேயர் அவர் தான். விராட் கோலி ஒத்துக்கலாம். ஆனால் அதுக்குன்னு தோனி ஒன்றுமே கிடையாது, மற்றவங்க தான் எல்லாமே. என்ன இருந்தாலும் அவர் தான் ப்ரோ.
டீச்சர் தானே.
குதிரை இறக்கி விட்டா பந்தயம்னா அவர் தான் பந்தயம்.
ஓகே பிரதர், சின்ன சின்ன உங்களை பார்த்தா வளர்ந்துட்டீங்க.
உழப்பி விடுவோம்ல.
இப்போ ஒரு விஜய் கூட எல்லாம் பார்த்து வளர்ந்துட்டீங்க.
விஜய் ரொம்ப மிஸ் பண்ணுவோம் ப்ரோ. தளபதி வந்து நான் தனுஷ் ஃபேன் தான். தனுஷ் தான் நம்மளுக்கு எல்லாமே தனுஷ் தான். ஆனால் விஜய் ரொம்ப ஃபேன். ஏன்னா எப்படி சொல்கிறது, இந்த தீபாவளிக்கே விஜய் படம் அஜித் படம் வரலன்னு எவ்வளோ மிஸ் பண்ணோம் ப்ரோ.
இந்த அட்டகாசம் ரீ ரிலீஸுக்கெல்லாம் நாங்களாம் அழுகுறோம் ப்ரோ.
என்னண்ணா படம்
ரோஹிணி தேட்டரில் உட்காந்துட்டு அழுதுன்னு இருக்கிறோம் ப்ரோ. டிக்கெட் ரீஃபண்ட் பண்ணுறதால தயவுசெய்து கொஞ்சம் யாராவது டிஸ்ட்ரிபியூட்டர் பார்த்தா கொஞ்சம் 28ல் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்னாங்க, என்ன கதைன்னு தெரில. அதை பார்த்தா கொஞ்சம் போடாமல் பண்ணி விடுங்க, நல்லா இருக்கும் ப்ரோ.
டிக்கெட்லாம் எடுத்துட்டு வேஸ்ட்டாக போச்சுண்ணா.
65 ticket bro, 65 ticket எடுத்துட்டு 12,500 ரூபா ப்ரோ. ரிட்டன் பண்ணிட்டோம் அந்த ரோஹிணி தேட்டரில் போயிட்டு. நல்லா செலிப்ரேஷனுக்காக காலேஜெலாம் லீவ் போட்டு பிளான் பண்ணது. ஸோ அதுதான் விஜய் ரொம்ப மிஸ் பண்ணுவோம் ப்ரோ. ஏன்னா அவர்கிட்ட வந்து அவர் பாலிடிக்ஸ் போயிட்டாரு, நம்மளுக்கு பாலிடிக்ஸ் தானா அவர்கிட்ட. ஏன்னா நம்ம வேறு, அவங்க பாலிடிக்ஸ் தேவையில்ல. சினிமா வைஸ் பார்த்தா விஜய் மிஸ் பண்ணுறோம் தான் கண்டிப்பாக
இப்போ சின்ன வயசு இப்போ வந்து அதெல்லாம் தாண்டி இப்போ எல்லாமே the last வருது. சின்ன வயசு பார்த்து என்னமோ பார்த்து வளர்ந்துருப்பீங்க. நீங்க பார்த்து வந்தால் எந்த இந்த ஜெனரேஷன் வளரலாம்னு நினைக்கிறீங்க? நீங்க வச்சு பழகி பார்த்துட்டோம்.
ப்ரோ. இப்போ எதுவுமே இல்லை, எங்கள் வீட்லேயே எடுத்துக்கோங்களேன். எங்கள் வீட்டிலலாம் இப்போ நான்லாம் காலேஜ் ஊர்லாம் வந்து காலேஜ் முடிச்சு தான் காலேஜ் பண்ணும்போது ஃபோன், எங்கெல்லாம் காலேஜ் பண்ணும்போது எங்கள் அக்கா குழந்தை வந்து ஸ்கூலே இப்போ தான் ப்ரோ போயிருக்கு. ஆண்ட்ராய்ட் ஃபோன் வாங்கி கொடுத்துறாங்க ப்ரோ. இன்னைக்கு அதை வச்சு தான் திட்டிட்டு இருந்தாங்க, ஃபோன் நோண்டிட்டு இருக்கு என்ன வயசு ஆகுதுன்னு. எல்லாமே மாறி எல்லாருமே இப்போ வந்து வெளி உலகனால என்னன்னு தெரியாது. ஃபர்ஸ்ட்லாம் அது இப்போலாம் நான் கிரிக்கெட்டுனாலே கிரவுண்டு மட்டும்தான், கிரவுண்டு ஸ்டெம்பர் பால் அதுதான். இப்போ யாரு கேட்டாலும் டர்ஃபு போகலாம், டர்ஃபு போகலாம், கிரவுண்டுன்றதே ஆளெல்லாம். இப்போ உண்மை நைட்டெல்லாம் டர்ஃபு தான் ப்ரோ போய். நான் காலையிலையும் சொல்கிறேன் இல்லை, நாமளே ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நாங்களாம் வந்து காலையில ஃபுட்பால் ஆட போவோம், 5 மணிக்கெலாம் இருந்துச்சு சின்ன வயசில் ஃபுட்பால். இப்போலாம் அதெல்லாம் யாரும் போக மாட்டாங்க. காலையில எழுந்துச்சி எல்லாம் போயிட்டு ஸ்டோரி தான் போகிற பாருங்க தவிர எதுவுமே இல்லை. இப்போ எல்லாமே சோசியல் மீடியா தான் அடிக்ட் ஆகிட்டோம் ப்ரோ.
இப்போ கருத்து போயிடுவேன்
இப்போலாம் வந்து மழை பெஞ்சு ஒரு இந்த காலைல மழை பெய்ய விடிய நைட்டில் மழை பெஞ்சா காலைல ஒரு வெயில் வரும்ல, அதுக்கே இங்கே வெயில் முடியல அப்படின்றாங்க. நம்மலாம் அடிக்கிற வெயிலில் அது எவ்வளோ நாளாக வெயில் பார்த்துறோம் நாங்கள். இப்போ இருக்க பசங்களாம் இப்போ என் அக்கா பசங்களாம் வந்து வெயில் தாங்க மாட்டாங்க. ஐயோ வெயிலாக இருக்குது வெளியே போக மாட்டோம், எடுத்தா ஏசி போடணும் ஏசி போடணும் அப்படிலாம் கிடையாது ப்ரோ. ஜென்ரேஷன் நிறையா மாறிச்சு. ஃபர்ஸ்ட் மாதிரிலாம் யாருமே கிடையாது. இப்போ எல்லாருமே நம்ம பார்த்ததெல்லாம் இங்கே பார்த்து வளர்ந்தாங்கன்னா அவங்க வேற மாதிரி வளர்ந்துருக்கும், எல்லாமே தெரிஞ்சிருக்கும்.
ஜெனரேஷனா.
இப்போ நடக்கிற பாலிடிக்ஸ் கூட யாருக்கும் எந்த குழந்தைங்க தெரியாது. இப்போ நடக்கிற பாலிடிக்ஸ் யாருக்குமே தெரியாது ப்ரோ. ஏன்னா அப்போ நம்ம வந்து பார்த்து வளர்ந்து இன்னைக்கு நம்ம அதை தெரிஞ்சு கற்றுக்கிட்டு நம்ம அதுக்கு லைஃப் மூவ் ஆன் பண்ணி போகிறோம். ஆனால் இப்போ இருக்கவங்களாம் எட்டு கோன்னா வந்து போகிறாங்க. அது அப்படி நம்ம இருந்ததில்லை. நம்ம வந்து எதனா ஸ்ட்ரகிளில் இருந்திருக்கோம், எல்லாமே பண்ணிருக்கோம். நம்ம படாத கஷ்டமே கிடையாது. இப்போ இருக்க பசங்களுக்கெல்லாம் அது தெரிய மாட்டேங்குது. நாமளாக வராங்க ஓகே ஓகே அப்படின்ட்டு போயிடுறாங்க. ஆனால் அது வந்து எப்படி சொல்கிறது, கஷ்டம் தான், அப்படி இருக்கக்கூடாது. ஆனால் இப்போ ஜென்ரேஷனுக்கு, ஏன்னா இப்போ சொசைட்டியே அப்படி தானே ப்ரோ ஆயிடுச்சு, எல்லாமே பாலிடிக்ஸ் தானே
நீங்க எவ்வளவு பிளஸ் நினைக்கிறீங்க? ஏன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் பார்த்து வளர்ந்தாச்சு.
ப்ரோ. சத்தியமாக ப்ரோ செம்ம பிளஸ்டு ப்ரோ. ஏன்னா நான் இருக்கும்போது தான் ப்ரோ ஒரு கோல்டன் டைம் ப்ரோ. எல்லாருமே நான் பார்த்துறேன் ப்ரோ. கிரிக்கெட் ஃபீல்டு ஸ்போர்ட்ஸும் சரி, சினி ஃபீல்டும் சரி. சினி ஃபீல்ட்லாம் 4 பேர் தான் இருந்தாங்க. இப்போ ரஜினி கமல்னா விஜய் அஜித்னா அப்படி தான் இருந்தாங்க. இப்போ அந்த ஃபீல்டு தான் நாங்கள் இருந்தோம், அப்படி இருந்த ஃபீல்டு தான். ஸோ அதனால் நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். எங்களை நாங்கள் வந்து உண்மையாக நாங்கள் பெஸ்ட் தான். ஏன்னா நாங்கள் வந்து விளாண்டதும் வேறு, எல்லாமே வேறு. அதனால் அப்படியே டோட்டல்
இப்போ 2026 வரப்போகுது. இப்போ எல்லாமே சேஞ்ச் ஆக போகுதுன்னு நினைக்கிறீங்க. இனிமேல் என்னென்ன சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க? ஒரு சினி ஃபீல்டாக இருக்கட்டும், ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டாக,
ப்ரோ சினி ஃபீல்ட்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ எல்லாம் எஸ்கேன்றாங்க. வந்தால் நான் அவர் வரலாம், அவர் டேலண்ட் இருக்குது. பட் எனக்கு 2 பேர் தான் ப்ரோ சினி ஃபீல்டு பொறுத்த வரைக்கும். எஸ் அது தனுஷ் எஸ்டிஆர் தான். ஜென்ரேஷன் ஆஃப் தமிழ் சினிமானா தனுஷ் எஸ்டிஆர். இவர் இப்போ எஸ்கே வந்தால் நல்லது தான் ப்ரோ. எஸ்கே பிடிக்காதுன்னா இல்லை, பட் ஆனால் இவங்க 2 பேர் தான் வரும். இவங்க 2 பேர் தான்.
ஒரு ஜென்ரேஷன் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் யார் நினைக்கிறீங்க?
நான் ஸ்போர்ட்ஸ் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர் ப்ரோ. அவரெல்லாம் வந்து அவரெல்லாம் செய்கிறாங்க எதுக்குன்னே தெரியல ப்ரோ.
ருத்ராஜ் சேசையில் நடக்கிற
நல்ல பிளேயர் ப்ரோ. அவர்கிட்ட எல்லா டேலண்ட்டும் இருக்குது ப்ரோ. ஆனால் ஏன் அவர் இப்படி செய்கிறானுங்கன்னு தெரியவே இல்லை. நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பார்த்தா எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது சஞ்சு சாம்சன் பிடிக்கும். ஏன்னா இப்போ வந்துட்டு சென்னைக்கு வந்தாருனால இல்லை, நார்மலாக ஒரு கேப்டன்சி நல்லா இருக்கும். ஸ்ரேயஸ் ரொம்ப பிடிக்கும்.
சேசே தான் போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கிட்டாங்க.
அமுக்குறாங்க, நம்மளுக்கு பிடிச்சவங்கள தான் அமுக்குவாங்க. அவங்க நல்ல பிளேயர் ப்ரோ. இங்கே எவன்ட்ட டேலண்ட் இருக்கோ அவனை தான் ப்ரோ செய்வாங்க. தோனி செய்யாத செய்யா ப்ரோ. மனுஷனை பார்க்காத பார்க்க அவர் பார்த்த கஷ்டம் எந்த கிரிக்கெட் ப்ரோ பார்த்துருக்காங்க, நிறையா இருக்கு ப்ரோ.
வைபவ் சூரியவன்சி இருக்காப்லையா அவர்?
உங்களுக்கு ஐடியா இல்லை ப்ரோ. ஏன்னா இப்போ எப்படி சொல்கிறது, எல்லாருக்குமே இப்போ அவர் டேலண்டடா, இப்போ அவர் நல்லா வந்துட்டார்னா அவர் அமுக்குவாங்க. அவரை வச்சு செஞ்சு அவனே போகணுன்ற நிலைமைக்கு வந்துட்டு தான் அவரை அமுக்குவாங்க. இவங்களுக்கு என்னன்னா இவங்க டிஆர்பி போனால் போதும், இவங்களுக்கு போய் வந்தால் போதும். அதுதான் ப்ரோ.
ஒரு பாலிடிக்ஸ் பற்றி நினைக்கிறீங்க? 2026 எது சேஞ்ச் ஆகும்னு நினைக்கிறீங்க?
ப்ரோ ஓப்பனாக சொல்ல ப்ரோ, நம்ம ஏடிஎம்கே தான் ப்ரோ.
சொல்லுங்க.
மக்கள் அதுதான் ப்ரோ. அவர் எல்லா மேடையிலையும் சொல்கிறாரு, மக்கள் கவனிக்கிறவர மாணவர்கள் கவனிக்கிறன்றாரு. ஏன்னா இன்னைக்கு எத்தனை பேர் டாக்டராக இருக்காங்க, ஒரு வருஷத்தில் வந்து 11 கல்லூரி கட்டி கொடுக்குறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம இப்படி இருக்கோம்னா அதில் ஒரு வகை. ஏன்னா படிப்புக்கு லாக்டவுனில் கொரோனா டைம்லலாம் ஒரு ஆல் பாஸ் போட்டதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். யாருக்குமே வசதி இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டாங்க ப்ரோ. அதெல்லாம் அவர் பண்ணி கொடுத்துருக்காருன்னா அவர் சும்மா இல்லைன்னா எங்கள் ஏடிஎம்கே ஆட்சியில் வந்து யார் தலைவர் ஆவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஜெயலலிதா அம்மா வந்து சொன்னது தான் அவர் நடத்தி காமிச்சார். அதுக்கு மாதிரி வந்தார், நல்லபடியாக பண்ணிட்டு இருக்காரு. வருவார் 2026 அவர் தான் ப்ரோ.
பிரதர், இப்போ நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 2026 வந்து தோனி லாஸ்ட் ஐபிஎல் சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து Ronaldo லாஸ்ட் பால் மேட்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் லாஸ்ட் படம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீ சின்ன வயசுல பார்த்து வளர்ந்தவங்க எல்லாம் மிஸ் பண்ண போறாங்க அப்படின்னு என்ன நினைக்கிறீங்க?
ப்ரோ இப்போ 90ஸ்லேருந்து இருக்கவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு படம் இப்போ தலையோட படமோ தளபதியோட படமோ ரிலீஸ் ஆகுதுன்னா அதுதான் ஒரு செலிப்ரேஷன். பொங்கல் அதெல்லாம் தாண்டி அவங்களோட படம் வர்றது தான் செலிப்ரேஷன். ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து படத்தை அந்தளவு செலிப்ரேட் பண்ணுறாங்களான்றது தெரியலை. அந்த பட மூவி செலிப்ரேஷன்ன்றது இதோட முடிஞ்சிரும் அப்படின்னு தான் தோணுது. இப்போ தலை, தளபதி, ரஜினி, கமல் இந்த மாதிரி இவங்களுக்கு இவங்க இவங்களுக்கு இவங்கன்ட்டுலாம் இல்லாமல் இப்போ படத்துலலாம் வந்துட்டு படம் கதை நல்லா இருக்கா, யார் ஹீரோலாம் கிடையாது, கதை நல்லா இருக்கா, கான்செப்ட் எப்படி இருக்குது, இதை மட்டும் தான் பார்ப்பாங்கன்னு தோணுது. ஒரு கட்டன் வந்துச்சுன்னா அடுத்த இதுக்கு மூவ் ஆகி தான் ஆகணும். அதை மிஸ் பண்ணுவோம், அது எல்லாத்தையும் எல்லாருமே மிஸ் பண்ணுறது தான் வந்துட்டு. இவங்க வந்துட்டு எல்லா ஒரு நல்லது பண்ணணும்னு சொல்லி தான் அடுத்து வந்து தளபதி வந்து அரசியலுக்கு போகணும்னு நினைக்கிறாரு. அப்போ சரி, அதுக்கான ஸ்பேஸ் நம்ம விட்டு தான் ஆகணும். நம்ம செலிப்ரேஷன் மட்டுமே பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்பயுமே இவர் வந்து என்டர்டெயின்மெண்ட் மட்டுமே பண்ணிக்கிட்டே இருந்துச்சுன்னா அது செட் ஆகாது. அடுத்த கட்ட நகருக்கு போய் தான் ஆகணும். இப்போ உள்ள ஜென்ரேஷன்னா ரெஸ்பெக்ட். இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து யாருக்கும் பெருசாக ரெஸ்பெக்ட் தர மாதிரி தெரியலை. எதாக இருந்தாலுமே எடுத்த உடனே வந்து வாயில் வர்றது கெட்ட வார்த்தை தான் வருது. இப்போ டீச்சர்ஸே வந்துட்டு நம்ம வந்து 90ஸ்ல இருக்கோம், அந்த ஜென்ரேஷனில் இருக்கவங்க டீச்சர்ஸுக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும். இவங்க வந்து ஸ்டாஃப்ஸு நம்ம வந்து கொஞ்சம் ரெஸ்பெக்டாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ உள்ளவங்களாம் அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி தெரியலை. மிஸ் பண்ணுறதுனா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தான். இப்போ டக்குன்னு வருவோம். இப்போ அப்போல்லாம் வந்துட்டு ஏதாவது ஒன்றா வெளில ஃப்ரெண்ட்ஸோட போகலாம், எல்லாருமே சேர்ந்து விளாடலாம். சின்ன பசங்களே வந்துட்டு கிரவுண்டில் விளாடுவாங்க. ரோட்டில் இறங்கி பார்த்தோம்னா நம்ம தெருவில் வீட்டை விட்டு வெளில வந்தோம்னாலே வந்துட்டு ஸ்கூல் லீவ்லலாம் எல்லாருமே கிரிக்கெட் விளாண்டுட்டு இருப்பாங்க, புழுதியில மணல்ல எல்லாம் விளாண்டுட்டு இருப்பாங்க. ஆனால் யாருமே வளர்றது கிடையாது, அப்படி விளாடுறது கிடையாது. எல்லாருமே வீட்டில் மட்டுமே வந்துட்டு ஸ்மார்ட் ஃபோன், குழந்தைய வந்து சாப்பிடலன்னா ஸ்மார்ட் ஃபோன் தராங்க. அந்த மாதிரியா ஓடிக்கிட்டு இருக்கு. மாற்றிக்க வேண்டிய அந்தந்த ஜென்ரேஷனில் அந்தந்த மாறிட்டே இருக்கும். இப்போ நம்ம ஜென்ரேஷனில் நம்ம அப்பா அம்மா வந்து சொல்லுவாங்க நீங்கள் இப்படி இருக்கீங்கன்ட்டு. இப்போ நம்ம அடுத்த ஜென்ரேஷன் பார்க்குறோம். மாற்றிக்கணும்னு நினைக்கிறோம்னா வந்துட்டு இப்போ உள்ளவங்க ரொம்ப போதைக்கு அடிமையிட்டாங்கன்ற மாதிரி தோணுது.
இவங்க தான் அவங்க தான் குறிப்பிட்ட மாதிரி இந்த ஜென்ரேஷன் இருக்காதுன்னு தோணுது. அதான் அப்பயே சொன்ன மாதிரி தான், படம் நல்லா இருக்கு, கதை நல்லா இருக்குன்னா அந்த படம் ஓடும். அது நீங்கள் வந்து சின்ன பட்ஜெட் படமாக இருந்தாலும் சரி, பெரிய பட்ஜெட் படமாக இருந்தாலும் சரி, இந்த ஹீரோ இருக்காரு அந்த ஹீரோ இருக்கான்றதுக்கெல்லாம் இனிமேல் படம் ஓடாது. இப்போ உள்ள ஜென்ரேஷன் எல்லாருமே அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இப்போ உள்ளவங்க இந்த பட்டம் விளாட்றது, பம்பர் விளாட்றது, அப்போ வந்து ஒவ்வொரு ஏரியாலும் ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொரு விளையாட்டுன்னு ஒன்று இருக்கும். ஒரு சீசனில் வந்து கோலி விளாடுவோம், ஒரு சீசனில் பம்பர் விளாடுவோம், ஒரு சீசனில் கிரிக்கெட் விளாடுவோம். ஆனால் இப்போ அந்த மாதிரிலாம் யாரும் விளாட்றது கிடையாது. எல்லாருமே ஸ்மார்ட் ஃபோனில் விளாட்றோம், பப்ஜி விளாட்றோம், அந்த மாதிரியா இருக்குது. ஏதாவது ஒன்று ரெண்டு பேர் வேணால் கிரிக்கெட் தெருவில் விளாட்றாங்க, அவ்வளோதான். கிரவுண்டில் போய் விளாட்ற கல்ச்சர்ன்றது ரொம்ப கம்மியாயிருச்சு.
எல்லாமே the last the last சொல்கிறப்ப உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீல் ஆகும்? எல்லாம் சின்ன சின்ன பார்த்து வளர்ந்தவங்க எல்லாருமே. சரி,
எல்லாமே லாஸ்ட்னா அவங்கவுங்க ஏஜ் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அடுத்து அடுத்து புதுசாக வரவங்களுக்கு வழி விட்டு நிற்கிறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அதனால லாஸ்ட்டுன்னு ஒரு மீனிங் வருது.
நீ எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க அதெல்லாம்? நான் சின்ன வயசுல ஒரு ஆளை பார்த்து இன்னொரு மாதிரி வளர்ந்துருப்பீங்க.
இப்போல்லாம் மிஸ்லாம் பண்ணல பிரதர். ஒரு ஆள் வந்தாங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், அதை பார்த்து அவங்க போய்க்க வேண்டியதுதான். இப்போ ஃபுல்லாக எல்லாம் ஃபோன் அடிக்ட் ஆகிட்டாங்களா, ஃபோன் PS5 அது இதுன்னு ஒரு கேமிங் வேர்ல்ட்லேயே இருக்காங்க. அது ஒன்று மிஸ்ஸாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. எல்லாமே இப்போ ஆன்லைன் ஆகி போச்சு பிரதர். இப்போ வெளியே ஸ்ட்ரீட் சம்மந்த ஸ்போர்ட்ஸ் எதுவுமே வந்து அவ்வளோவா இனிஷியேட் பண்ண மாட்டாங்க, எல்லாம் ஃபேட் ஆயிருச்சு. முதல்ல ஸ்ட்ரீட் கிரிக்கெட்டு, ஸ்ட்ரீட் ஃபுட்பாலு, கிட்டி அது இதுன்னு நிறையா விளாடுவாங்க. இப்போ அதெல்லாம் பெருசாக எதுவும் இல்லை எனக்கு தெரிஞ்சு. எல்லாம் ஆன்லைனு, அடுத்த டெவலப்மெண்ட்டு, VR அதில் போயிட்டாங்க. பார்க்கலாம் எப்படியோ வருதுன்னு. போனால் விஜய் அரசியல் வந்துட்டாரு, அஜித் ரேஸ் போயிட்டாரு, அடுத்து புதுசாக வரனா திவாகர் தான் வருவாப்புல, வாட்டர் ஸ்டார் தான் வருவார். மிஸ் பண்ணுறதா இல்லை பிரதர்.
இப்போ உள்ள கதைகள்.
இப்போ எல்லாம் நிறையா பேர் புதுசு புதுசாக வராங்க, ஒவ்வொருத்தவங்க ஐடியா கொடுத்து பண்ணுறது தானே. ஏன்னா இப்போ எல்லாமே பழைய படத்துலேருந்தே ஒன்றுனா வந்திருக்கு. இப்போ யார் வராங்களோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து பாருங்க, எடுத்தாதானே தெரியும், சான்ஸ் கொடுத்தானே தெரியும்.
ஸோ உனக்கு சின்ன வயசுலேருந்து பார்த்து வளர்ந்த ஹீரோஸோட எல்லாம் ஒரு எண்டு the end last சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும் உங்களுக்கு?
ரொம்ப வருத்தத்துக்குரியதான் ப்ரோ. ஆனால் இருந்தாலும் காலம்ன்ற ஒன்று இருக்குல்ல, முடிவுன்னு ஒன்று இருக்குல்ல. 2026 எல்லாத்துக்குமே ஒரு பெரிய மாற்றமாக தான் ப்ரோ இருக்கும். ஆனால் எல்லாருமே சொல்லிக்கிட்டே இருக்காங்க, 5 வருஷத்துக்கு ஒரு தான் தேர்தல் வருது. அது மாதிரி எல்லாமே முக்கியமான விஷயம் தான். எல்லாருக்குமே வெயிட்டிங் தான் ப்ரோ. நான் ரொம்ப வெயிட் பண்ணுறேன். 2026 அதாவது தேர்தல் அடுத்து யார் என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அவர் இவரை போய் குறை சொல்கிறாரு, இவர் அவரை குறை சொல்கிறாரு, யார் என்ன தான் வரான்னு பார்ப்போம். நான் ரொம்ப வெயிட் பண்ணுறேன். அதாவது அது ஒவ்வொரு சூழ்நிலையை பொறுத்து தான் இருக்குது. அதாவது தோனியும் நல்ல நல்ல மனிதன் தான் சொல்லுவாங்க எல்லாருமே.
பண்ண நினைக்கிறீங்க?
விஜயும் எனக்கு பிடிச்சவர் தான், எனக்கு பிடிக்கும். எல்லாருமே நல்ல மனிதர் தான். 2026 அதாவது ஒரு பெரிய மாற்றம் இருக்குது. மதுரையிலே பெரிய மாற்றம் வருது. ஏன்னா இங்கே பிரிட்ஜு கட்டுறாங்க, இது பண்ணுறாங்க. அதாவது 26க்கு மேலே தான் ஒரு பெரிய மாற்றம் இருக்கும்.